அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான செய்தியோடு இணைந்திருக்கின்றோம். தமிழ்நாடு ரோட்டரி கழகத்தினரால் ஆயிரம் துவிச்சக்கர வண்டி வழங்கும் நிகழ்வின் இரண்டாம் கட்டம் மன்னாரில் ஆரம்பம். இலங்கை ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி இரண்டு இருபதும் தமிழ்நாடு ரோட்டரி மாவட்டம் இருபத்தி ஆறு எண்பத்தி இரண்டும் இணைந்து இலங்கை மக்களுக்கான முதல் கட்டமாக ஆயிரம் துவிச்சக்கர வண்டி வழங்கும் நிகழ்வின் இரண்டாம் கட்டம் மன்னாரில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வானது மன்னார் ரோட்டரி கழகத்தின் தலைவர் திருமலைராசா தனேஷ் அவர்களின் தலைமையில் இன்று மாலை மூன்று மணியளவில் மன்னார் மாவட்ட செயலகத்தின் மருதம் மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது மன்னார் ரோட்டரி கழகத்திற்காக ஐம்பது துவிச்சக்கர வண்டிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு கனகேஸ்வரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்ததுடன் துவிச்சக்கர வண்டி வழங்குனரான தமிழ்நாடு ரோட்டரி மாவட்டம் இருபத்தி ஆறு எண்பத்தி இரண்டு ஆளுநர் ஆர் டி என் சிவகுமார் அவர்களும் அவரது துணைவியார் பூங்கோதை அவர்களும் ரோட்டரி மாவட்டம் இருபத்தி ஆறு எண்பத்தி இரண்டு செயலாளர் ஆர் டி என் ஐயப்பராஜா அவர்களும் Hope on Wheel chairman R T N Sudhakar அவர்களும் தமிழ்நாடு ரோட்டேரியன்களும் கலந்து கொண்டு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கும் தொழில் முயற்சியில் ஈடுபடும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் துவிச்சக்கர வண்டியை பெற்றுக்கொள்ளும் வவுச்சர்கள் வழங்கி வைத்தனர். மேலும் மன்னார் ரோட்டரி கழகத்தின் அங்கத்தவர்களும் இணைந்து தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கான துவிச்சக்கர வண்டியை பெற்றுக்கொள்வதற்கான உறுதிப்படுத்தப்பட்ட சான்றிதழ்கள் வழங்கி வைத்தனர். துவிச்சக்கர வண்டியை பெறும் பயனாளிகள் அனைவரும் மன்னார் மாவட்டத்தில் உள்ள ஐந்து பிரதேச செயலக பிரிவிலும் இருந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த உலகத்தில் எங்கே தேவை இருக்குதோ அங்கே போய் சேவை செய்யணுங்கிறது தான் எங்களை ரோட்டரியினுடைய மோட்டோ. அப்படின்னா ம தந்திரம் மந்திரம் எல்லாம் அதுதான். இந்த வருஷம் மேஜிக் ஆஃப் ரோட்டரின்னு எங்களுடைய ஆர்ஐ பிரசிடென்ட், அதாவது சர்வதேச ரோட்டரி, இந்த உலக நாடுகளில் ஐநூற்றி இருபத்தெட்டு ரோட்டரி கவர்னர் என்ன மாதிரி இருக்கிறாங்க. உங்கள் இலங்கைக்கு வந்து ஒரு கவர்னர் இருக்கிறாங்க. இந்தியாவுக்கு நாற்பத்தி ரெண்டு பேர், தமிழ்நாட்டில் ஆறு பேரில் நான் ஒருத்தன். அப்படின்னா எங்களுடைய பணி என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டை சுற்றி சேவை செய்வது அல்ல, எங்கே தேவை இருக்குதோ அங்கே. அதில் மிக முக்கியமானது நான் ஏற்கனவே சொன்னேன், யாவரும் கேளிருங்கிற என் உறவு இருக்கக்கூடிய இடம் இந்த இலங்கையில் இந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இருக்குதுன்னு நினச்சி, இது என்னுடைய இன்றைய நட்பு இல்லை. ஏறக்குறைய அங்கே கடைசியில் ஒரு மீசக்கார மாமா இருக்கார்ல, அவர் உங்கள் ஊர் தான், அதாவது யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர். ஏறக்குறைய பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னால் அவருடைய நட்பு எனக்கு கிடைச்சி, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்து அறுநூற்றி எண்பத்தி ஏழு ஆர்டிஃபிஷியல் லிம்ப் அப்படின்னா செயற்கை கால், அந்த கன்னி வெடியில் பாதித்து கால்கள் இழந்த பெண்களுக்கான ஒரு திட்டத்தை தீட்டி, அந்த நான் சொல்கிறது பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் பெண்களுக்கு மட்டும்தான் கொடுத்தோம். அறுநூற்றி எண்பத்தி ஏழு ஆர்டிஃபிஷியல் லிம்ப் வந்து அந்த செயற்கை கால் வந்து புதிய தரத்தோட, நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த ஜெய்ப்பூர் லிம்ப் மாதிரி கொடுக்கல, அவ்வளோ டெக்னாலஜியோட கொடுத்து என்னுடைய பயணத்தை அன்னைக்கு தொடங்கி இன்றும் இந்த ஊருக்கு வர்றதுக்கு ஒரே காரணம் உங்கள் நிலைமையில நான் இருந்து வந்தவங்கிறதுனால மட்டும்தான். என்கிட்ட பணம் இருக்குதுன்னு கொடுக்க வரல.
இந்த வலியும் என்ன வேதனையும் இருக்குங்கிறது எனக்கும் இருக்குது. அப்படின்னா உங்கள் இடத்துல இருந்து ஊர் வேணா மாறி இருக்கலாம். நானும் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் இருந்து கஷ்டப்பட்டு அரசாங்க பள்ளியில் படித்து அரசாங்க கல்லூரியில் படித்து, அதாவது எங்கள் தலைமுறையிலேயே முதல் பட்டப்படிப்பு படித்தவன் நான் தான். அப்படின்னா எந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கேன். ஏன்னா எங்கள் ஊரில் நிறைய பேரை நாங்கள் அடிக்கடி உதாரணத்துக்கு சொல்லுவோம். காந்தியை சொல்லுவோம், அன்னை தெரேசாவை சொல்லுவோம், ஆஹ் அப்துல் கலாம் சொல்லுவோம், காமராஜரை சொல்லுவோம். ஏன் அதுக்கு பிறகு இந்த நூற்றி பத்து கோடி இருக்கக்கூடிய ஊரில் இந்த நாலு பேர்த்துக்கு பிறகு யாருமே பிறக்கலையா அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒவ்வொருத்தருமே இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே நீங்கள் அன்னை தெரேசா இவங்களை கண்டுபிடிக்க தேவையில்லை. இங்கே இருக்கிற யார் கை நீட்டி ஒரு தானத்தை கொடுத்துட்டாங்களோ அவங்களும் அன்னை தெரேசாவுக்கு ஈக்குவல் தான், சமம் தான்.